பாராட்டுதல். நம்மள பல பேருக்கு பாராட்டினாலே பிடிக்காது. பாராட்டினா வெக்கப்படுவோம். பாராட்டினா ஐய இல்லைப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் பண்ணிடலையே அப்படின்னு சொல்லுவோம். பட் ஆனால் இந்த ஆத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வந்து மனிதர்களை பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாராட்டுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு பாசிட்டிவான மனிதனாக மாறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாராட்டு அப்படிங்கிறது எவ்வளோ உண்மை அப்படின்னா, ஒரு நாளைக்கு மினிமம் நீங்கள் 5 பேரை பாராட்டுங்க. உண்மையாக 5 பேரை பாராட்டுங்க. அந்த பாராட்டு சப்போஸ் உங்களுக்கு திரும்பி வருது அப்படின்னா அந்த பாராட்டை ஏற்றுக்கோங்க. எந்த வகையிலையும் வந்து சேச்சே அப்படிலாம் நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. யாருக்கெல்லாம் சுயமரியாதை கரெக்டாக இருக்கோ, தன்னை தான் மதிக்கிறாங்களோ, அவங்க யாராவது என் ஷர்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு பாராட்டுறாங்க அப்படின்னாக்கா அந்த பாராட்டை ஏற்றுப்பாங்க, thank you சொல்லுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ரெஸ்பெக்ட்ஸ் குறைவாக இருக்கோ அவங்க தான் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லை இது பழைய சட்டை, 2 வருஷம் ஆச்சு வாங்கி, இதையா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படிலாம் சொல்லாமல் அந்த நம்மளுடைய பாசிட்டிவிட்டியை அக்செப்ட் பண்ணணும், அவங்க சொல்கிறத ஏற்றுக்கணும். நம்மளும் மினிமம் ஒரு நாளைக்கு 5 பேருக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும். இந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டை நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்கறதுனால நம்மளை மக்களுக்கு பிடிக்கும். இந்த வார்த்தைகளை நம்ம பிரயோகப்படுத்துறதுனால மக்களும் நம்மளை நேசிப்பாங்க. ஸோ இந்த பாராட்டு அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். இந்த ஆத்தர் சொல்கிறாங்க, இதை கம்பல்சரியாக ஒரு நாளைக்கு ஒரு கோலாகவே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, லைஃப் அமேசிங்காக போகும், நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கிளாசிக் சேயிங் இருக்குது, right? When your tongue is positive, world will love you. When your eyes is positive, people will love you. So இது வந்து ஒரு கிளாசிக்கான எக்ஸாம்பிளாக பார்க்குறேன். ஸோ மக்கள் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற ஜென்யூனான காம்ப்ளிமெண்ட்ஸை கொடுங்க. அவங்க கொடுத்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கோங்க. Take care, bye.